Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட பிப்ரவரி 13 நாளைக்கு எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதான் ஒரு அனலைஸாக பார்க்க போகிறப்பா. ஸோ இன்னைக்கு எபிசோட் எங்கே முடிஞ்சிருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, ஓடி போயிட்டு எங்கள் அப்பா என்கிட்ட பேசிட்டாரு அப்படின்னு பிடிச்சி தூக்கி சுற்றிட்டு இருந்தது மட்டும் இல்லாமல் அணுவை சேரன் வந்து தூக்கி சுற்றிட்டு இருக்கிறான். அது மட்டும் இல்லாமல் கடைசியாக கட்டியே பிடிச்சிட்டான், இதெல்லாம் காரணம் நீதான் அப்படின்ட்டு, ஏய் என்னடா பண்ணுற அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க, அந்யோன்யமா ஆயிட்டாங்கப்பா. எஸ், லவ் அவங்களுக்குள்ள மலர்ந்துருச்சு. ஆல்ரெடி மலர்ந்ததை ரெண்டு பேருமே சொல்லிக்காம இருந்தாங்க, இப்போ அதை வெளிக்காட்டிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்க நல்லாவே இருந்தது பார்க்குறக்கு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க. இன்னும் ஒரே ஒரு ஜோடி தான். இவங்க ரெண்டு பேரும் சேரன் வந்து அணுவோட சேர்ந்த மாதிரியே வந்து அன்பு வந்து கதிரோட சேர்ந்துற சீரியல் முடிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அன்பு வந்து ஃபர்ஸ்ட் அவங்க அத்தையோட சமாதானம் ஆகணும், அதுக்கப்புறம் தான் வந்து இவனோட சமாதானம் ஆவாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அப்பதான் வந்து கரெக்டாக இருக்கும் முடியறதுக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா எப்போதான் வந்து இது நடக்க போகுது அப்படின்ட்டு. ஆனால் இது அன்எக்ஸ்பெக்டடா. அடுத்ததான் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இவளுக்கு எதுக்கோ வந்து ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்கான், அன்புக்கு ஒரு பதவி வாங்கி தரணும் அப்படிங்கறக்காக. ஏன்னா போற இடத்துல எல்லாம் வந்து அன்பு தான் அவ்வளோ செஞ்சிருக்கான், மறந்துடாதீங்க மறந்துடாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஹிண்ட் கொடுத்துட்டே இருக்கிறான். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கும் அது நடந்தது. ஒரு ஆம்புலன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்கன்ட்டு ஒரு ஃபேமிலி வந்து குழந்தை பிறந்ததுன்னு காமிச்சாங்கல்ல, அவங்ககிட்டயுமே வந்து அன்பு தான் அதை பண்ணியிருந்தா ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு சொன்னதுல வந்து ஏதோ வந்து பெரிய பதவி வாங்கி கொடுக்க போறான் அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஒரு வேளை வந்து எம்எல்ஏ பதவி கொடுத்துருக்குறாங்கல்ல, எம்எல்ஏ சீட்டுக்காக கேண்டிடேட்டாக வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்கல்ல ராஜேஸ்வரியை, அது வந்து திடீர்னு அவங்க மேலே ஏதோ ப்ராப்ளம் ஆகி பிரச்சனையாகி அந்த பதவிக்கு வந்து வேற ஒருத்தருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறப்ப வந்து அது வந்து அன்புக்கு வர்ற மாதிரி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து அடுத்தடுத்து மூவ் ஆன ஒரு மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.